என் இனிய வணக்க மழலை செல்வங்களே, இன்றைய வகுப்பில் நாம் என்ன பார்க்க உள்ளோம் தெரியுமா? பெயரைச் சொல்வேன், எழுத்தை அறிவேன். அதாவது படத்தில் உள்ள பெயர்களை கூறும் பொழுது நமக்கு அந்த எழுத்துக்கள், அதுதான் தொடங்கும் எழுத்துக்கண்ணா. சரியா? முதலாவதாக என்ன இருக்கிறது? காற்றாடி. கா, காற்றாடி, காண்டாமிருகம். என்னது? காற்றாடி, காண்டாமிருகம். அடுத்து தா, தாழ்பால், தாத்தா. சரியா கண்ணா? அடுத்தது நா, நாற்காலி, நாணயம். சரியா? அடுத்தது பா, பாப்பா, பாகற்காய். சரியா? அடுத்தது பாருங்க, வா, வாத்து, வாழைப்பழம். அடுத்து மா, மாம்பழம், மாட்டு வண்டி. அடுத்து என்ன இருக்கு? யா, யானை, யாழ்ப்பாணம். சரியா கண்ணா? யாழ், சுருக்கமா யாழ் அப்படின்னு மட்டும் சொல்லுங்க. யா, யானை, யாழ். சரியா கண்ணா? இது மாதிரி நீங்க வீட்டில் என்ன பண்ணணும் அப்படின்னா, எல்லாத்தையும் நீங்க இந்த மாதிரி எழுதி இந்த மாதிரி எழுத்துக்களை வச்சுட்டு அதுல என்னென்ன சொற்கள்லாம் தொடங்குற மாதிரி நமக்கு என்னென்ன சொற்கள் தெரியும் அப்படிங்கிறத நீங்க ஒரு முறை உச்சரிச்சு பாருங்க. சரியா கண்ணா? சரி, அடுத்தது பாருங்க, எழுத்தை கண்டுபிடிப்போம் வட்டமிடுவோம். நம்ம லாஸ்ட் கிளாஸ்ல கூட பார்த்தோம் இல்லையாம்மா? எழுத்தை கண்டுபிடிப்போம் வட்டமிடுவோம் பார்த்தோம் இல்லையா? நம்ம அதே மாதிரி இப்போவும் கண்டுபிடிக்கலாமா? ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு? ரா, நா, டா, யா, லா. சரியா? இப்போ நம்ம கண்டுபிடிப்போமா? ஃபர்ஸ்ட் என்ன நம்ம கண்டுபிடிக்கணும்? ரா. கண்டுபிடிங்க பார்க்கலாம், எங்க இருக்கு ரா? இதோ இங்க. இங்க என்ன இருக்கு? ரா. சரியா? எங்க இருக்கு? இதோ இங்க இருக்கு. சரியா? இது என்னது? ரா. அடுத்தது என்னது? நா. நா எங்க இருக்கு? கண்டுபிடிப்போமா? நா எங்க இருக்கு? எல்லாரும் தேடுங்க பார்க்கலாம். நா எங்க இருக்கு? நா, நா, நா.
இங்க நாவையே காணுமே, எங்க இருக்கு? இதோ இங்க. எங்க இருக்கு? இதோ இங்க இருக்கு. இது என்னது? நா. சரியா? இங்க பாருங்க நா. ஓகேவா? அடுத்தது டா. பாருங்க கண்ணா, இந்த ஜன்னல் மாதிரி இருக்கு இல்லையா, இங்க இருக்கு டா. அடுத்தது யா. யா பாருங்க, இந்த இலைகள் மேல இருக்கு இந்த யா. சரியா? அடுத்தது லா. லா பாருங்க, இங்க இருக்க மேலிலை மேல இங்க லா இருக்கு. சரியா கண்ணா? இதே போல நீங்க என்ன பண்ணணும்? அழகா வட்டமிட்டு வச்சுக்கணும். சரியா? சரி, இப்ப அடுத்தது பார்ப்போமா? அடுத்தது பாருங்க, படிப்போம் இணைப்போம். என்னது? படிப்போம் இணைப்போம். என்ன இருக்கு? ஃபர்ஸ்ட் கா கா இம் காகம். இங்க காகம் எங்க கண்ணா இருக்கு? இதோ இங்க இருக்கு. சரியா? அடுத்தது பாருங்க, ப இ பாய். பாய் எங்க இருக்கு? இங்க இருக்கு. அடுத்தது ப ழா பழா. பழா எங்க இருக்கு? இங்க இருக்கு. அடுத்தது இறால். இ ரா இல் இறால். சரியா? இறால். காகம், பாய், பலா, இறால். சரியா கண்ணா? சரி, அடுத்தது பாருங்க, இதே போல நீங்க அழகா ஸ்கேல் வச்சு இணைச்சிடணும். அடுத்தது வந்து பாத்தீங்க அப்படின்னா எழுதி பழகுவேன். அடுத்தது என்னது? எழுதி பழகுவேன். உங்களோட பென்சில் எடுத்துக்கோங்க, அழகா எழுதி பழகுங்க. சரியா? அழகா இந்த புள்ளிகளை இணைச்சு அழகா எழுதுங்க. கா கா சா ஞா டா நா தா நா பா மா யா ரா லா வா ழா லா ரா நா. சரியா? இது போல நீங்க என்ன பண்ணுங்க, பென்சில்ல பொறுமையா சொல்லிக்கிட்டு எழுதி பழகுங்க. அடுத்தது பாருங்க, அடுத்தது என்ன பார்க்க போறோம் அப்படின்னா மா இன் மான். மான் படிப்பேன் வரைவேன். இங்க மான் எங்க இருக்கு? இங்க இருக்கா? அப்ப மானை வந்து நம்ம என்ன பண்ணணும்? படிச்சுட்டு அந்த படிச்சுட்டோமா, இப்ப நம்ம அதை வரையணும். இந்த கட்டத்துக்குள்ள நம்ம என்ன வரையணும்? மான் வரையணும். அடுத்தது வா இல் வால். இப்ப வால் எங்க இருக்கு? இங்க இருக்கு. அப்ப நம்ம இங்க வால் வரையணும். அடுத்தது என்னது?
இறால். இறால் எங்க குட்டி இருக்கு? இறால் தோ இங்க இருக்கு. அப்ப நம்ம இதை பார்த்து இறால் வரையணும். அடுத்தது பாருங்க, பலா. பலா எங்க இருக்கு? இங்க இருக்கு. அப்ப நம்ம பலாவை பார்த்து வரையணும். சரியா கண்ணா? அது அது எங்கெங்க இருக்கோ அதை பார்த்து நம்ம பிழை இல்லாம வரையணும். சரியா? அடுத்தது பாருங்க, அடுத்தது இப்ப நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா படமும் சொல்லும். உங்களுக்கான வீட்டு பாடமும் இதுதான். அம்மா ஒரு முறை படிக்கிறேன், நல்லா கவனமா கவனிங்க. வீட்டில் இதே போல நீங்களும் படிச்சு குரல் பதிவு செய்து நீங்க என்ன பண்ணணும்? அனுப்பணும். சரியா கண்ணா? இங்க பாருங்க, ஃபர்ஸ்ட் என்ன இருக்கு? கா கா இம் காகம். ஓ நா இன் ஓணான். தா இ தா தாத்தா. நா இ நாய். பா இ பாய். மா இன் மான். ப லா பலா. வா இல் வாள். கா லா இன் காளான். இ ரா இல் இறால். சரியா கண்ணா? இதே போல நீங்க ஒரு ஒரு எழுத்தும் எழுத்து கூட்டி படிச்சு குரல் பதிவு செய்து அனுப்புங்க. எதுக்கு உங்களை குரல் பதிவு செய்து அனுப்புங்க அப்படின்னு சொல்றேன்னா, நீங்க எழுத்துக்களை மறக்காம இருக்கிறதுக்கு தான் உங்களை நான் குரல் பதிவு செய்ய சொல்றேன். சரியா கண்ணா? நேரம் தவறாமல் ஆரோக்கியமான உணவினை உட்கொள்ளுங்கள். அதிகமாக தண்ணீரை பருகுங்கள். நீண்ட நேரம் தொலைக்காட்சி பார்ப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். நேரலை வகுப்பு தவிர மற்ற நேரங்களில் அலைபேசியையோ அல்லது கணினியையோ பயன்படுத்துவதை தவிர்த்து கொள்ளுங்கள் மாணவ செல்வங்களே. நன்றி, வணக்கம். வாழ்க வளமுடன்.